அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் திரு ஜெயக்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ராயபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் ராயபுரம் பகுதி பொதுமக்களாலும் ராயபுரத்தின் முடிசுடா மன்னன் என அன்போடு அழைக்கப்படும் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமாகிய திரு D.ஜெயக்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி கழக செயலாளர் AT அரசு, PM Mahesh ஆகியோரின் தலைமையில் சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கேக் வெட்டி இனிப்புகளை வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிக்கன் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. டிஜே ஃபேன்ஸ் சார்பாக பொதுமக்களுக்கு பரிசு பெட்டகங்களும் இனிப்புகளும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. டிஜே ஃபேன்ஸ் சார்பாக மோகன், தனசேகர், இர்ஃபான், ஏகம்பரம் உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்த நலத்திட்ட உதவிகளை பகுதிச் செயலாளர் திரு AT அரசு அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடும் கழகத்தை கட்டி காத்த இரும்பு பெண்மணி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் கழகத்தை இன்று பீடுநடை போட்டு வழிநடத்தி செல்கின்ற கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆசியோடும் இன்றைய தினம் சென்னையில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் தன்னுடைய சொல்லாற்றலால் சுவையான பேச்சால் மக்கள் அனைவரும் மட்டுமல்ல, கழகத்தினுடைய தொண்டர்களை மட்டுமல்ல, எதிர்கட்சியினரும் புரிகின்ற வகையிலே நல்லதொரு கருத்தை நயம்பட எடுத்து ஏம்பி பல்வேறு நிலைகளிலே தனது அரிய ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டு வருகின்ற நாங்கள் எல்லாம் மகிழ்கின்ற மற்றற்ற மகத்தான தலைவன் மாண்புமிகு பல்வேறு நிலைகளிலே பல்வேறு துறைகளிலே அமைச்சராகவும் ஒருபடி மேலாக இந்த தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை தலைவராகவும் பொறுப்பேற்று நல்ல முறையிலே தமிழ்நாட்டிலே மந்திரிகளிலே நல்ல பெயர் போன மந்திரியாக அமைச்சராக பல்வேறு நிலைகளில் பணியாற்றி கழக தொண்டர்களை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் தன்னுடைய செயலாலும் ராயபுரம் பகுதி மக்கள் மட்டுமல்ல அனைத்து மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை வாரி வாரி வழங்கி வல்லராக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அருமை அண்ணன் D.ஜெயக்குமார் அவருடைய இனிய பிறந்த நாள் விழாவிலே இன்றைய தினம் காலை முதல் மாலை வரை பல்வேறு இடங்களிலே அனைத்து வட்டங்களிலும் ஏழை எளிய மக்களுக்கு மட்டுமல்ல அனைவரும் பயன்பெறுகின்ற வகையிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கி கழக தொண்டர்கள் தன்னுடைய தலைவனுக்கு வழி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் மாலை நிகழ்ச்சியாக இந்த பகுதியிலே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து வட்டக்கழக செயலாளர் மற்றும் BJP என்ற ஒரு அமைப்பின் சார்பாக மோகன், தனசேகர் உள்ளிட்ட இர்ஃபான் மற்றும் ஏகாம்பரம் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களும் சேர்ந்து இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். இது போன்ற நலத்திட்டங்களை இவர் இப்போது மட்டுமல்ல, அவர் என்று அமைச்சராக பொறுப்பேற்றாரோ, சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றாரோ, ஏழை மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் பல்வேறு நிலையிலே கொரோனா காலத்தில் முதல் கொண்டு மழை வெள்ள காலத்தில் முதல் கொண்டு நலத்திட்டங்களை வழங்கி இந்த பகுதியினுடைய நலத்திட்ட நாயகர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது அருமை அண்ணன் D.ஜெயக்குமார் அவர்களை எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ராயபுரம் பகுதி கழகத்தின் சார்பில் ஒருமனதாக வாழ்த்தி வாழ்க வாழ்க வாழ வேண்டும் என்று.
பகுதிச் செயலாளர் திரு ஏ.டி. அரசு அவர்களின் அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் புடைசூழ கேக் வெட்டி மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு D.ஜெயக்குமார் அவர்களின் பிறந்த நாளை கட்சியினர் கொண்டாடினர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பரிசுகளையும் இனிப்புகளையும் திரு ஏ.டி. அரசு அவர்கள் வழங்கினார். அந்த பகுதியைச் சார்ந்த பொதுமக்களுக்கு அறுசுவை உணவாக அசைவ பிரியாணி மற்றும் இனிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். ராயபுரம் பகுதியின் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை வட்டச் செயலாளர்கள், மாணவர் அணி நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள், பாசறை இளைஞர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள் மேற்கொண்டனர். இந்த நிகழ்வுகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு திரு D.ஜெயக்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.